படுகொலை செய்யப்பட்ட கவின்குமார் வந்து அஹ் கொலை செய்தவர்களை விட பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் தான் இருக்குது.
காவல்துறையினரை காவல்துறையினரே விசாரிக்கிறாங்கன்றாங்க. இது சரிப்பட்டு வருமா இல்ல சிபிஐக்கு மாற்ற வேண்டியது அவசியம் தானா?
மிளகா பொடியை தூவி அருவாளால வெட்டுறாரு. அதாவது வீட்டுல இருந்து அருவா மிளகா பொடி எல்லாம் எடுத்துட்டு வர்றாரு. பெற்றோரும் இதுக்கு முக்கியமான காரணம். அவங்க வரவழைச்சதுனாலதான் போனோம், அவங்க திட்டமிட்டு வரவழைச்சு கொலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி குறிப்பிட்ட ஜாதியினர் காவல்துறையில் அடர்த்தியாக இருப்பதும் ஆஹ் தொடர்ந்து இது போன்ற சாதி ரீதியான சம்பவங்களுக்கு மிக முக்கியமான காரணமா பார்க்க முடியுது.
ட்ரெண்டிங் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். திருநெல்வேலியில் நடந்திருக்கக்கூடிய ஆணவ படுகொலை பற்றிய தகவல்களை நம்மளோட ஷேர் பண்றதுக்காக விசிகாவை சேர்ந்த முருகன் கண்ணா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சொன்ன மாதிரி பட்ட பகல்லையே ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. இதுல காவல்துறையினுடைய பங்கும் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ என்ன நடந்தது சம்பவத்தை பத்தி சொல்ல முடியுமா?
கவின்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி கம்பெனியோட ஊழியர், சென்னையில இருக்கக்கூடிய டிசிஎஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனில அவர் வேலை செய்யறாரு. அவரு சொந்த ஊர் கிராமம் வந்து திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய ஆறுமுகமங்கலம்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். ஆஹ் கவின்குமாரோட அம்மா வந்து ஆசிரியை, ஆஹ் அரசு பள்ளியில் ஆசிரியா இருக்கிறாங்க. அப்பாவும் நன்கு படித்தவர். ஆஹ் பொருளாதார ரீதியாக நல்ல நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். ஆஹ் கவின்குமார் வந்து தான் கூட ஸ்கூல்ல படிச்ச பொண்ணோட பொண்ணை வந்து யதார்த்தமா சந்திக்கிறார். அதாவது பாளையங்கோட்டையில இருக்கக்கூடிய ஒரு தனியார் சித்த மருத்துவமனையில தன்னுடைய பாட்டிய மருத்துவத்துக்கு அழைத்துட்டு போகும்போது யதார்த்தமா சந்திக்கிறாரு. அந்த சந்திப்பு வந்து அவர்களுடைய நல்ல பழக்கமாகி ஆஹ் அவங்க வந்து காதலிக்கிற ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த காதல் வந்து ரெண்டு பேரோட வீட்டுக்கும் தெரியும் போது கவின்குமாரோடைய வீட்டுல வந்து சம்மதிக்கிறாங்க, ஆஹ் திருமணம் பண்ணி வச்சுக்கலாமா அப்படின்னு. ஆனா பொண்ணோட வீட்டுல வந்து சம்மதிக்கல. காரணம் என்னன்னா ஜாதியை ஒரு காரணமா சொல்றாங்க. ரெண்டு பேரையுமே வந்து சொல்லியிருக்காங்க, இது சரியா வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இவங்களுடைய காதல் தொடர்ந்து இருக்கு. அப்போ வந்து அப்ப வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு மூலமா பேச அழைக்கிறாங்க வீட்டுக்கு. அப்ப கவின்குமார், அவங்களுடைய தாயார், அப்புறம் தாய் மாமா மூணு பேரும் வந்து வீட்டுக்கு வந்து பேசுறாங்க. பேசும்போது சரியா வராது, அதனால விட்டுருங்க அப்படின்னு சொல்லி தான் பேசுறாங்க. ஆஹ் ஆனா இந்த இது பேசிட்டு இருக்கும்போது ஆஹ் பொண்ணோட சகோதரர் வந்து சுர்ஜித்துங்கிறவரு ஆஹ் கவின்குமாரை வீட்டுல இருந்து வெளியில அழைச்சிட்டு போறாரு. வெளியில அழைச்சிட்டு போய் மிளகா பொடியை தூவி அருவாளால வெட்டுறாரு. அதாவது வீட்டுல இருந்து அருவா மிளகா பொடி எல்லாம் எடுத்துட்டு வர்றாரு. ஸோ அப்ப இது வந்து திட்டமிட்டு வரவழைச்சி நடந்த கொலையாக இது தெரியுது. அதே சமயத்துல அந்த பெண்ணோட பெற்றோர்கள் வந்து காவல்துறையில இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர்களா பணி செய்யறாங்க. ஸோ இதுல என்னன்னா, நம்ம தொடர்ந்து இங்க நடக்கக்கூடிய சம்பவங்கள்ல காவல்துறையினுடைய மெத்தனத்தை பாக்குறோம். இப்ப காவல்துறையே நேரடியாக சாதியை கொலையை செய்யக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கிறதா இதை பார்க்க முடியும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்போ அஜித்குமார் வழக்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே காவல்துறை எந்த அளவுக்கு இறங்கி கொடூரமா வேலை பார்த்திருக்காங்கன்றது நமக்கு தெரிஞ்சுது. இந்த பக்கமும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பட்ட பகல்ல ஒரு ஆணவ கொலை செய்யற அளவுக்கு தைரியம் வருது அப்படின்னா எல்லாருமே சொல்றது என்னன்னா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே காவல்துறையில இருக்காங்க, அந்த தைரியமா இருக்கலாம், அவங்களேவும் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ இதுல என்ன மாற்றங்கள் வர வேண்டியன்னு இருக்கு? இதுல முக்கியமா தண்டனை கிடைக்கும்னு நம்ப முடியுதா? ஏன்னா கேஸை ஃபாலோ பண்றதே காவல்துறையினரை காவல்துறையினரே விசாரிக்கிறாங்கன்றாங்க. இது சரிப்பட்டு வருமா இல்ல சிபிஐக்கு மாற்ற வேண்டியது அவசியம் தானா?
ஆஹ் பொதுவாகவே இங்க நடக்கக்கூடிய எல்லா கொலை சம்பவங்களுமே ஆஹ் ஜாதிய ஆதிக்கத்தினுடைய பண்ணக்கூடிய சக்திகள் எல்லாமே என்ன நோக்கத்துல செய்யறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அது பகல் இரவு என்ன என்னெல்லாம் கிடையாது. அதுக்கு ஆஹ் இங்க இருக்கக்கூடிய தலித்துகள் வந்து தங்களுக்கு அடங்கி வாழணும் ஆஹ் அப்படிங்கிற நோக்கம் அதுல இருக்கு. குறிப்பாக தேவர்குல வேளாளர் சமூகத்தை வந்து ஆஹ் தொண்ணூறுகள்ல வந்து திருப்பி அடிச்சாங்க. அதாவது ஆதிக்கத்துக்கு எதிராக திருப்பி அடிக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நடந்தது. ஆஹ் இங்க ஒரு ஆதிக்க மனநிலையில இருக்கக்கூடியவர்களே கொஞ்சம் அஞ்சக்கூடிய அளவுக்கு அந்த அது ஒரு யுத்த களமாக இருந்தது. அதனால என்ன ஆச்சுன்னா, மீண்டும் தங்களுடைய ஆதிக்கத்தை வந்து வலுவாக கட்டமைக்கிறதுக்காக ஆஹ் இப்ப தொடர்ந்து நடக்கக்கூடிய கொலைகளை நம்ம பார்க்க முடியுது. அதுல இந்த ஆணவ கொலைங்கிறதும் ஒரு பகுதியா இருக்கலாம். பட் தொடர்ந்து இங்க சாதி ரீதியான கொலைகள் நடப்பதற்கு காவல்துறை பெரிய பங்கா இருக்குத பார்க்க முடியும். ஏன்னா குறிப்பிட்ட ஜாதியினர் காவல்துறையில் அடர்த்தியாக இருப்பதும் ஆஹ் தொடர்ந்து இது போன்ற சாதி ரீதியான சம்பவங்களுக்கு மிக முக்கியமான காரணமா பார்க்க முடியுது. அதுவும் காவல் காவல்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து சாதியாக இருக்கிறாங்கன்னு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனா அதை சீர்திருத்தம் செய்வதற்கான எந்த முயற்சியும் இந்த அரசு மேற்கொள்ளவே இல்லை. ஆஹ் தொடர்ந்து இது சம்பந்தமா ஆஹ் சில அறிக்கைகள் கூட இருக்கு, ஆய்வறிக்கைகள் கூட இருக்கு. நம்ம தொண்ணூறுகள்ல ஆய்வு செய்த மோகன் கமிஷன் அறிக்கையா இருக்கலாம், ஆஹ் கோமதி ராகவன் கமிஷனுடைய அறிக்கையா இருக்கலாம். அதுல கூட வந்து பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க, ஆஹ் அடர்த்தியாக காவலர்கள் இருப்பதும் மிக முக்கியமான காரணம். இப்ப கூட அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதை மாற்றி அமைக்கிறதுக்கு அரசு முயற்சி செய்யணும். ஆனா அந்த அரசு வந்து தொடர்ந்து நடக்கிறத முயற்சி செய்யாம சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை சரி செய்வதற்கு இது ஒரு ஒரு காரணம் அப்படிங்கிறத கூட பார்க்காம இருக்கிறது மிகவும் வருந்தத்தக்க ஒரு விஷயமா பார்க்க முடியுது. இந்த வழக்கை பொறுத்த மட்டும் எல்லா வழக்குகளையும் காவல்துறை எப்படி கையாளுதோ அது போல இதுல கையாளுவாங்க அப்படிங்கிறதை தாண்டி இது காவல்துறை சார்ந்த குடும்பமா இருக்கிறாங்க அவங்க. அதனால என்னன்னா காவல்துறை வந்து என்ன செய்யணும்னா அந்த வழக்கை வந்து நீர்த்து போக நீதி கிடைக்காமல் நீர்த்து போக செய்வதற்கான வேலையை தான் செய்வாங்க. ஸோ இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அஹ் இது இந்த தன்மையிலிருந்து தான் இதை அணுக முடியும் அப்படின்னு
சொன்ன மாதிரி இப்போ கொலையை செய்யறதே காவல்துறையினா இருக்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் வேறு யாராவது செஞ்சிருந்தாங்கனாலும் அதை வழக்கா பதிவு செய்யலான்னு வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கேயே ஒரு பஞ்சாயத்து நடக்குது. ஸோ இதுல காவல்துறையினரின் பங்கு எப்படி இருக்கு?
அதுதான் இங்க இப்போ காவல் நிலையங்கள்ல வந்து இருக்கக்கூடியவர்களும் ஜாதியாக இருப்பதுதான் அதற்கான மிக முக்கியமான காரணமா பார்க்க முடியும். அஹ் திருநெல்வேலியில் கல்பனாங்கிற ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஆணவ கொலை செய்யப்பட்டாங்க. அந்த ஆணவ கொலை செய்யப்பட்ட அன்றைக்கு மாலை வந்து புகார் கொடுக்க போகும்போது எழுதி கொடுத்த புகாரை காவல்துறை வாங்க மறுத்து சுமார் மூன்று மணி நேரத்துக்கு பின்னாடி கடுமையான வாக்குவாதங்கள் அஹ் நடந்ததுக்கு பின்னாடி தான் வந்து அந்த புகாரை வந்து வாங்கி எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க. இந்த கவின்குமார் விஷயத்துல கூட காவல்துறை உடனடியாக புகார் பதிவு பண்ணல, எஃப்ஐஆர் போடல. பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்க பெற்றோரையும் பெற்றோரும் இதுக்கு முக்கியமான காரணம், அவங்க வரவழைச்சதுனாலதான் போனோம், அவங்க திட்டமிட்டு வரவழைச்சு கொலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி கடுமையான அழுத்தங்கள் பலவேறு பல்வேறு ஜனநாயக சக்திகள் அழுத்தம் கொடுத்ததுக்கு பின்னாடிதான் அதுல சரவணகுமார், கிருஷ்ணவேணிங்கிற அந்த இரண்டு உதவி ஆய்வாளர்களான பெற்றோர்களையும் வழக்குல சேர்த்திருக்காங்க. ஸோ அவங்க இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அழுத்தம் கொடுக்கவில்லை என்றால் காவல்துறை எந்த வகையிலும் நடவடிக்கையே எடுக்காது, அதை முதல் தர நடவடிக்கை கூட எடுக்காது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இவர்கள் வந்து நீதிக்கான எந்த வகையிலும் உதவ மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நிறைய விஷயங்கள்ல பார்க்கணும். என்ன ரீசன்னா, மிரட்டல். நேரடியாகவே அஹ் குற்றவாளிகள் வந்து பாதிக்கப்பட்டவங்களை மிரட்டுவாங்க. அஹ் குறிப்பா சொல்லணும்னா பேரம் பேசி பார்ப்பாங்க அல்லது மிரட்டுவாங்க. இப்படி ஏதோ ஒரு வகையில நடக்கும். அப்படி நடந்துதான் நிறைய வழக்குகள் நீதி கிடைக்காமலே போறதை நம்ம பார்க்கணும். பொதுவா ஏதாவது ஒரு அட்ராசிட்டி நடந்துச்சு அப்படின்னா பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுக்கும்போது அந்த புகாரையே காவல்துறை வந்து பெருசா எடுத்துக்கிறதே கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடிதான் காவல்துறை அஹ் புகாரை வாங்கணும், பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்க. ஆனா காவல்துறை என்ன செய்யும்னா, காவல்துறை ஒரு புகார் எழுதும், அந்த புகார்ல பாதிக்கப்பட்டவர் கையெழுத்து போடணும். இப்படிதான் அங்க நடைமுறையாவே இருக்கு பெரும்பாலும். இல்லைன்னா அவங்க கம்ப்ளைண்ட் அக்செப்ட் பண்றதே இல்லை. நாங்க சொல்ற மாதிரி புகார் எழுது, அப்பதான் நாங்க எஃப்ஐஆர் போடுவோம் அப்படின்ற அளவுக்கு இருக்காங்க. ஸோ பாதிக்கப்பட்டவர்களுக்கு காவல் நிலையத்துல புகாரே கொடுக்க முடியல, எப்படி நீதி கிடைக்கும் அப்படிங்கிற கேள்விதான் அங்க இருக்கு நம்ம முன்னாடி.
வட தமிழகத்துல நடக்கக்கூடிய ஆணவ படுகொலைகள் எல்லாமே வெளிப்படையா பேசப்படுது, மீடியாக்கு வருது. பட் then தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க இருக்கிறது எல்லாமே அதிகமா மறைக்கப்படுதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
அதாவது தென் மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்கள் வந்து மூடி மறைக்கிறதுல வந்து காவல்துறை ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. அதை நம்ம நல்லா பார்க்க முடியும். சாதி ரீதியாக நடக்கக்கூடிய அட்ராசிட்டிய ஏதோ ஒரு வகையில மூடி மறைப்பது அப்படின்னு. குறிப்பா தாமிரபரணி ஆற்றங்கரையில் இரண்டு இளைஞர்கள் மீது சிறுநீர் கழித்து அட்ராசிட்டி செய்த ஒரு வழக்குல முதல்ல வந்து காவல்துறை வந்து அதை ஒரு வழிப்பறி வழக்காதான் பதிவு செஞ்சிருந்தாங்க. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளுடைய தலையீடு காரணமாக தான் அங்க நடந்த அட்ராசிட்டி உண்மை வெளியில வந்ததுக்கு பின்னாடி வழக்கை மா மாத்தி அமைச்சாங்க. சோ காவல்துறை எல்லா வகையிலுமே வந்து இங்க இருக்கக்கூடிய மூடி மறைக்கக்கூடிய வேலையை ரொம்ப கவனமா செய்வாங்க. அதே சமயத்துல தலித்துகள் மீது ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னா அதை பகிரங்கமாக அம்பலப்படுத்துவதில் காவல்துறையும் ஊடகங்களும் ரொம்ப கவனமா, அதுலயும் ரொம்ப கவனமா இருக்கு.
சொன்ன மாதிரி இப்போ இந்த கொலையை செய்தவங்களுடைய அவங்களுடைய பெற்றோருடைய புகைப்படங்களோ இல்லை அவங்க என்ன சாதிங்கிற எந்த டீட்டெயில்ஸுமே இன்னும் வெளியே வரல. இதே வேற ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னா உடனுக்குடனா இவங்க தான் அந்த குற்றம் செய்தாங்க அப்படின்ற புகைப்படங்களும் அவங்களுடைய ஜாதியை வச்சு முக்கியமா வெளிப்படை ஆயிடும் இல்லையா? இதுல அவங்க எந்த சாதியை சேர்ந்தவர்கள் இல்ல அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளி வந்திருக்கா?
ஆமா, இந்த இப்போ நடந்த ஆணவ கொலையில வந்து கவின்குமாருங்கிறவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் பட்டியல் பிரிவு சமூகத்தில் இருக்கிறார், பட்டியல் பிரிவுல. ஆஹ் கொலை செய்த சுர்ஜித், சரவணகுமார், கிருஷ்ணவேணி இவங்க வந்து எம்பிசில வரக்கூடிய மறவர் ஜாதியா இருக்காங்க. ஆனா என்னன்னா இதை வந்து ஊடகங்களோ ஏதோ அம்பலப்படுத்துறது இல்லை. இதே நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த காலங்கள்ல நடந்த சில விஷயங்கள். நீ thirunelveli நீதிமன்றத்தின் அருகே கூட ஒரு ஜாதிய ரவுடி படுகொலை செய்யப்பட்டார். அதாவது கீழநத்தம் ராஜாமணி கொலைக்கு பழிக்கு பலியாக படுகொலை செய்யப்பட்டார்.
ஓகே. இப்போ ஆணவ கொலைக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி சட்டம்னு எதுவுமே இன்னும் இயற்றப்படாமல் இருக்கு. ஒரு கொலை வழக்கோ இதுல இருந்து மிரட்டல் இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கு. இப்போ ஆணவ கொலைக்கான தனி சட்டம் உருவாக்க வேண்டியது அவசியம்னு நினைக்கிறீங்களா? இல்ல இருக்க சட்டங்களை நீங்க ஒழுங்கா வந்து பின்பற்றினாலே இந்த மாதிரியான குற்றங்கள் ஏற்படாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆணவ கொலைங்கிறது முதல்ல ஜாதியின் அடிப்படையில மட்டும் நடப்பது. அது வந்து பொருளியல் காரணங்கள் இருக்கு, பண்பாட்டு காரணங்கள் இருக்கு, இன்னும் நிறைய சமூக காரணிகள்லாம் அதுல உள்ளடக்கி. இந்த ஆணவ கொலைக்கான தனி சட்டம் கோரிக்கை வைக்கும் போது எல்லா காரணங்களையும் உள்ளடக்கியதான் ஆணவ கொலைக்கான தனி சட்டம் வேணும்னு நம்ம கேட்கணும். வெறுமனையே ஜாதிக்காக மட்டுமே யாருமே கேட்கல. ஆஹ் அந்த வகையில வந்து சென்னை உயர் நீதிமன்றம் வந்து ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இயற்றுவதற்கு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சில வழிகாட்டுதலை கொடுத்திருக்கு. அதை வந்து ஒன்றிய அரசு தான் இயற்றணும் அப்படின்னு எந்த வகையில் கட்டாயம் இல்லை. மாநில அரசை கூட அந்த சட்டத்தை வந்து சட்டமன்றத்தில் இயற்றலாம் அப்படிங்கிறதுக்கான வழிகாட்டுதல்கள். அதை தமிழ்நாடு அரசு பின்பற்றி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான ஒரு தனி சட்டம் தமிழ்நாட்டுக்காக உருவாக்கலாம். முதல்ல தமிழ்நாடு உருவாக்கிச்சு என்றால் நிச்சயமாக அது இந்திய ஒன்றிய அளவுல மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படும், வழிகாட்டியாகவும் தமிழ்நாடு திகழும்னு பார்க்கலாம்.
ஓகே. இப்போ பொதுவாகவே இருக்க ஒரு கருத்து என்ன அப்படின்னா, பணம் இருக்கிற இடத்துல சாதின்ற ஒரு விஷயம் வளரவே வளராது. ஒருத்தவங்க நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய சாதி அடையாளங்கள்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்குமே கூட இப்போ எக்கனாமிக்கல் பேஸில் வைக்கணும் அப்படின்ற கூற்றுங்களும் இளைஞர்களே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஆணவ படுகொலையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நல்லா படிச்சு ஐடில வேலை பார்த்து நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்க ஒருத்தர் தான் அவரு. இருந்தாலுமே இங்க சாதின்ற ஒரு விஷயம் முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்கு இல்லையா? இதை பத்தி நீங்க சொல்லுங்க.
அதாவது பெரும்பாலும் சொல்லக்கூடிய ஒரு காசு வந்தா சாதி மதம் மற்ற எல்லாமே காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிறது.
அது வெறும் சொல்லாடல் மட்டும்தான், நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயம். நடைமுறையில் வந்து சாதி தான் எல்லா வகையிலும் முதன்மை வகிக்கக்கூடியதாக பார்க்கிறோம். நடைமுறையில நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். இன்னைக்கு பொருளாதார ரீதியாக மேம்படைந்தவர்களுக்கு கூட சாதி தீண்டாமை நிகழ்வதை பார்த்துட்டு தான் இருக்கும். இன்னைக்கு இப்போ படுகொலை செய்யப்பட்ட கவின்குமார் வந்து அஹ் கொலை செய்தவர்களை விட பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் தான் இருக்கிறார். அவரும் சம்பாதிக்கிறாரு, அவங்க அம்மா ஆசிரியை, நில உடைமை குடும்பமா தான் இருக்கு. ஆனா அவங்களுக்கு நிறைய நிலபுலங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க அப்பா எந்த வேலைக்கும் போனதே கிடையாது, விவசாயத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு விவசாய நிலங்கள் அவங்களுக்கு இருக்கு. ஸோ பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்த ஒரு குடும்பம் தான். அப்ப அந்த வகையில பார்க்கும்போது அவங்க வந்து பொருளாதார ரீதியா நல்லா வலுவா இருக்கிற குடும்பம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாமே. அந்த இடத்துல சாதி தானே முதன்மையா இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம உதாரணமா சொல்ல முடியும். பெரும் கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடிய சினிமா சார்ந்த நபர்கள் கூட தலித்தா இருந்தா அவர்களுக்கும் இன்னும் தீண்டாமை நடக்கிறதை பார்க்கணும். அந்த வகையில தான் அங்க இருக்கு. எல்லா வகையிலும் சாதி முதன்மை வைக்கிறது, பொருளாதாரத்தையும் தாண்டி சாதி முதன்மை வைக்கிறது நடைமுறையில் தெரியுது. சொல்லாடலுக்காக மட்டும் அதை சொல்லிட்டு இருக்கு.
கண்டிப்பா ஒரு உயிர் வந்து பறிபோச்சு அப்படின்னா அதற்காக நீதி கிடைக்க வேண்டும்னு நிறைய பேர் குரல் எழுப்ப ஆரம்பிப்பாங்க சமூக வலைதளங்கள்ல இருந்து, தனியா நம்மளுடைய சோசியல் ஆக்டிவிஸ்ட் எல்லாருமே. ஆனா அதுவே பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல அந்த அஜித் குமார் சம்பவம் நடக்கும் பொழுது வந்த குரல் அளவுக்கு ஆணவ படுகொலைகளுக்கு நடந்துகிட்டு இருக்கா. அதை ஒரு பெரிய விஷயமா பெரிய பொருட்டா கண்டுக்காத மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, இங்க பொதுவா வந்து அது வந்து ஒரு அரசு பயங்கரவாதம்னு சொல்லலாம். ஒரு அரசு செய்த கொலை, காவல்துறை மூலமா ஒரு அரசு செய்த கொலை, அதுக்கு எதிராக வரக்கூடிய அந்த எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய மனிதநேயம் அந்த சமயத்துல வெளிப்படுது. உதாரணமா சொல்லணும்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பாதிப்பென்றால் இங்க இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் ஒரு மனிதநேய உணர்வு வெளிப்படும். ஆஹ் இது இஸ்ரேல்ல பாதிப்பு ஏற்பட்டா, இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தமா இருந்தா கூட ஒரு மனிதநேயம் வெளிப்படும். ஆனா உள்ளூர்ல ஜாதி ரீதியாக ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த மனிதநேயம் காணாம போயிடுது. நம்ம கண் முன்னாடியே பாக்குறோம் நிறைய விஷயங்கள் ஜாதியா மாறிடுறாங்க. ஸோ எங்கெல்லாம் மனிதநேயத்தை வெளிப்படுத்தணுமோ அங்க வெளிப்படுத்திட்டு தராங்க, எங்கெல்லாம் ஜாதி வெளிப்படுத்தணுமோ அங்க வெளிப்படுத்த. ஆனா எல்லா எல்லாருக்கிட்டையும் ஏதோ ஒரு வகையில ஜாதி இயங்கிக்கிட்டே இருக்கிறத இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ கடைசியா கவின் அவர்களுடைய உடலை வாங்காம அவங்களுடைய பெற்றோரும் உறவினரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கான நீதி கிடைக்குமா? எந்த மாதிரியான தண்டனைகளை நம்ம எதிர்பார்க்கலாம் அவங்களுக்கு, கொலையாளிகளுக்கு?
இப்ப கவின்குமார் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள், அந்த கிராமத்தை சார்ந்தவர்கள் எப்படி பல இடங்கள்ல போராட்டம் நட அந்த ஆறுமுகமங்கலத்துல போராட்டம் நட நடத்திட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல திருச்செந்தூர் தூத்துக்குடி சாலையில இருக்கக்கூடிய முக்காணிங்கிற பகுதியில சாலை மறியல் செய்திருக்கிறாங்க. ஆஹ் இப்படி தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை, ஆஹ் கவின்குமார் கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சுர்ஜித்தோட பெற்றோர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும், ஆஹ் இவர்களுக்கான தண்டனையை வந்து அரசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வழக்கை அஹ் காவல்துறை விசாரிக்க கூடாது, சிபிஐ மாதிரியான வேற ஏதாவது விசாரணை குழு மூலமாக விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையாக இருக்கு.
அதன் மூலமாக நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையும் இருக்கு.
இப்ப இவங்களுக்கான வேலை பறி போகிறது மட்டுமே இதுக்கான நீதி ஆயிடுமா?
இல்லை, இவங்களுக்கான வேலை மட்டும் இல்லை, இவர்களுக்கான தண்டனை கிடைக்கப்பெற வேண்டும். இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அந்த இரண்டு உதவி ஆய்வாளர்களும் கைது செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கான தண்டனையும் உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. நீதிக்கான போராட்டம் தான் நடத்தி.
கண்டிப்பா தோழர் சொன்ன மாதிரி ஆணவ படுகொலை அப்படின்றது இனிமே நடக்காம இருக்கிறதுக்கான சட்டங்கள் இயற்றப்படணும். அது மாதிரி இருக்கிற சட்டங்களை எந்த மாதிரி வலிமையா பயன்படுத்தி அவங்களுக்கான குற்றவாளிகளுக்கான தண்டனையும் பெறப்பட்டு தரப்படும் அப்படின்ற நம்பிக்கையோட நம்மளோட உரையாடலை முடிச்சுக்கலாம். ரொம்ப நன்றி தோழர் எங்களோட இணைந்தமைக்கு.